இது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, 38 கிலோ 250 கிராம் இருக்கு. இது வந்து நாமக்கல், நாமக்கல்ல இவர் நம்ம முத்துசாமி செக்கு ஆலை வடிவேல அனுப்புறது. இது நாமக்கல்ல எங்கன்னா குத்தாங்கல் மேடு, குத்தாங்கல் மேடு முத்துசாமி செக்கு ஆலை இவர் கொண்டு அனுப்புது. 4 பாக்ஸு 2.270. மேலையா மேலே ஒன்று வைக்கலாம். சரி வைக்கிறேன். பட்ஜெட் தரேன். 10 400. 21 530. இரு, தரேன் தரேன். 40 980. 2 4. 40 கிலோ 950 கிராம். அனுப்ப வேண்டியது 50 கிலோ. ஒரு 9 கிலோ இருக்கு. அட்டைப்பெட்டி 1 கிலோ. 10 கிலோ 230 கிராம். இது வந்து நாமக்கல், நம்ம நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பக்கம் வந்து குத்தாங்கல் மேடு முத்துசாமி செக்கு ஆலை. அவர் வடிவேல் ஐயா தான் அனுப்புறது. இது ஒரு 50 கிலோ அவருக்கு அனுப்பணும். 5 பெட்டியில் ரெடியாக இருக்கு, அவருக்கு அனுப்பிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதை பேக் பண்ணிட்டு பேக்கிங் எப்படின்றத நான் காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. நெக்ஸ்ட் போட்டு. நெக்ஸ்ட் வந்து பாக்ஸு கட்டினதுக்கு அப்புறம் பையில போட்டு இந்த ரெண்டு சைடும் அந்த ஃபோம் சீட்டை வைக்கிறோம். என்னன்னா எவ்வளோ நாள் இந்த டேமேஜ் பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு, நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் பார்சல் சர்வீஸில் எவ்வளோ தான் சொன்னாலும் அவங்க உடச்சி உடச்சி நாசம் பண்ணுறாங்கன்னு இந்த ஃபோம் சீட் வாங்கி வந்துக்குது டிஃப்ரெண்ட்டாக. இதை வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதை பார்த்துட்டு வடிவேல யாராவது சொல்லணும், ஃபோன் பண்ணி கேட்குறேன் நான். இது ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு இதை போய் சேர்ந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
சைடு அடியில் நல்லா க்ளீனாக கீழே தள்ளணும். ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், கோணம் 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 எல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த ரெண்டு பை பாக்ஸ் எங்கே இருக்கோ அதுக்கு ரெண்டு நேரம் போட்டு இந்த சைடு தள்ளிட்டு இது தூக்கி ஓரம் தள்ளிக்கணும், அவ்வளோதான். மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணிடலாம். 51 800ன்னா 51 3 3 6 இருக்குது. 51 1 800. ஓகே, இதை தைச்சிட்டு அனுப்பி விட்றேன்.